உங்கள் அனைவருக்கும் நம்ம இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களை கூறிக்கொண்டு இந்த உரையை துவங்குகிறேன். சிறார் இலக்கியம் ஒரு அறிமுகம் என்கிற தலைப்பில் பேசுவதற்கு முன்பாகவே நிறைய பேர் சிறார் இலக்கியங்களை பேசி இருக்கிறார்கள். இன்றைய என்னுடைய கண்ணோட்டத்தில் சிறார் இலக்கியம் குறித்தான ஒரு சிறு உரை. சிறார் இலக்கியம் என்று பேசுகிற போது இவர்கள் எல்லாம் ஆர்வமாக சொல்கிறார்கள். இரும்புக்கை மாயாவியை படித்தேன் என்று சொல்கிறார்கள், ரத்னபாலாவை படித்தேன் என்று சொல்கிறார்கள், நிறைய புத்தகங்களை சொல்கிறார்கள். நானெல்லாம் அப்படி படித்தவன் அல்ல. அது மிக முக்கியமானது. நான் சிறுவனாக இருந்த பொழுது சிறுவருக்கான காலம் இருந்ததா என்றே சந்தேகமாக இருக்கிறது. ஆக புத்தகங்கள் அறிமுகமாகி இருக்குமா என்றால் அதுவும் இல்லை. நான் படித்து முடித்து விட்டு வேலைக்கு வந்த பின் பிறகுதான் பூந்தளிர் என்ற இதழும் ரத்னபாலாவும் புத்தக கடைகளை சிறுவர்களுக்கு என்று வைத்திருக்கிற பத்திரிகைகளை பார்த்துவிட்டு சிறுவர்களுக்கு என்னதான் எழுதியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுதுதான் எனக்கு சிறுவர் இலக்கியமா அறிமுகம். ஆக சிறார் இலக்கியத்தை பேசுவதற்கு முன்பு சிறார்களுக்கு சிறார்களுடைய காலம் அமைந்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஆக சிறார்களுக்கான இலக்கியத்தை பேசுவதற்காக வந்திருக்கிற எனக்கு முதல் தகுதி சிறார்கள் இலக்கிய சிறாராக இருந்த சமயத்தில் சிறாராக இல்லாமல் வளர்ந்தவன் தான் அது தகுதி. அப்ப என்னை போன்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சிறார்களுக்காக எழுதுவது என்றால் சிறார் எழுத்தை எப்படி எழுதி கொள்ளலாம் அல்லது எப்படி எழுத வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்ப சிறார்களை எப்படி புரிந்து கொள்வது பகுதி ஒன்று. சிறார்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. இதுல மூன்று விதமா நம்ம பார்க்கலாம். ஒன்று, வறுமையை கடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்ப இருக்கிற சூழல்ல வறுமை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தா கூட, ஆனா வறுமை இல்லாம இருக்குதா அப்படின்னா இல்ல, வறுமை இருந்துட்டே தான் இருக்கு. அப்படி இன்றைக்கு வறுமையை கடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்கள் நிலை ஒன்று. இரண்டாவது, வறுமையை கடந்த சிறுவர்கள், இந்த இரண்டு பகுதி. மூன்றாவது, செல்வ செழிப்பானவர்கள். இந்த மூன்று வகையான சிறுவர்களை நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம சிறார் இலக்கியத்தை எழுதுகிற போது இந்த மூன்று வகையில் யாரை நோக்கியது நம்முடைய எழுத்து என்று நாம் அதை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. எந்த புத்தகங்களை நாம் வாசிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மூன்று நிலையில் இருக்கக்கூடியவர்களில் வறுமையை கடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களா, வறுமையை கடந்தவர்களா, அல்லது செல்வ செழிப்பானவர்களுக்கான இலக்கியமா நாம் எழுதக்கூடிய சிறார் இலக்கியம் ஒன்று. இரண்டாவது, புரிந்து கொள்வது என்றால் சிறார்களை பெற்றோர்கள் எந்த அளவில் புரிந்து வைத்திருக்கிறார்கள், அவங்கவுங்க குழந்தைகளை அவரந்தந்த பெற்றோர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா என்றால் அவர்கள் தங்களுடைய காலத்தை அவர்கள் மீது திணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய குழந்தை காலமும் இல்லாமல் போனதுதான் காரணம். அவங்க மருத்துவராவது அல்லது அந்த காலமெல்லாம் வேற, ஆனாலும் கூட ஏன் அந்த ஆடை மாற்றம் ஏற்பட்டது உட்பட நீ உளவியலுக்குள் சென்று பார்த்தால் தாங்கள் குழந்தை காலத்தை விட்டு ஒரு நாளும் வெளியேற விரும்புவதில்லை பெற்றோர்கள். அதனாலதான் 10 வயசுக்குள்ளேயோ 11 வயசு 12 வயசுக்குள்ளேயோ கராத்தே கத்துக்கணும், யோகா கத்துக்கணும், கேரம் போர்டு கத்துக்கணும், ஒரே சமயத்துல எல்லாம் கத்துக்கணும், பாடத்திலையும் முதல் மார்க் வாங்கணும். இதுதான் சிக்கலை.
இத்தனையும் கற்றுக்கொள்கிற ஒரு குழந்தை எப்படி மார்க் வாங்கியே தீரணும்? அது அவசியம் இல்லை. பள்ளிக்கூடம் என்பது எனக்கெல்லாம் கருத்து இருக்குது. முதல் 5 ஆண்டுகள் போதுமானதுங்கிறதெல்லாம் எனக்கு கருத்து இருக்குது. அதுக்கான ஆதாரமெல்லாம் இருக்கு என்கிட்ட. ஏன் சொல்றேன் அப்படிங்கிறது, எழுத படிக்க வைப்பதற்கு 12 ஆண்டு காலம் ஓடி இருக்கு இப்ப இருக்கிற சூழல்ல. 12ஆம் வகுப்பு படிக்கிற பையனை ஒரு பத்திய படிக்க வைக்கவே முடியல, எழுத வைக்கவே முடியல. அப்ப இத்தனை வருஷம் நாம் என்ன பண்ணணும் அந்த பள்ளிக்கூடத்துல? எழுத அவன் மார்க் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் முதல் மதிப்பெண் வாங்க வேண்டாம், மாநில அளவில் வாங்க வேண்டாம், வகுப்புல வாங்க வேண்டாம். தனக்கு கையில் இருக்கிற ஒரு துண்டறிக்கையை படிப்பதற்கு தயாரா, அல்லது ஒரு சொல்ல எழுத சொல்றோம், ஒரு பேராகிராஃப் எழுத சொல்றோம், அதை அவர்கள் எழுதுவார்களா அப்படிங்கிற இடத்துல நம்ம பார்க்கும்போது பெற்றோர்களால் திணிக்கப்படுகிற செய்திகளும் எதிர்பார்ப்புகள், இது குழந்தைகளை சரியா பெற்றோர்கள் புரிஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. புரிஞ்சிருக்கிறாங்களா நாம தான் யோசிக்கணும். இரண்டாவது, சிறார்களை ஆசிரியர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா? வகுப்புக்குள்ள வந்த உடனேயே முதல்ல நம்ம கேட்கறது, நான் வகுப்புக்குள்ள போனது ஹோம்ஒர்க் தான் அப்படி ஹோம்ஒர்க் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனையே பேச முடியும். பையன் ஒரு நாளும் பேச முடியாது வகுப்புக்குள்ள. அப்படியே பேசுற குழந்தை இருந்தாலும் அதைய அப்படியே அமைதிப்படுத்திடுவோம். நம்ம வீட்டுல இருந்து ஏராளமான பிரச்சனையோட குழந்தை வரும். ஆனா ஒரு நாளும் அந்த குழந்தை அதை சொல்வதற்கான வாய்ப்பு அங்க ஏற்படாது. ஆசிரியர் மீது தவறல்ல, ஆசிரியர் மீது தவறல்ல, ஆசிரியருக்கும் சில விதிவிலக்குகள், அதாவது கட்டாயப்படுத்துவது, வீட்டு பாடங்களை சரி பார்த்திருக்கணும், கட்டுரை நோட்டை தயார்படுத்தி இருக்கணும், ரெக்கார்டு நோட்டை பார்த்துருக்கணும். இத்தனை பார்த்துருக்கிற இடையில பையனுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா இருக்காது. அதிலும் குறிப்பாக தனியார் பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களுடைய சூழலெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை எந்த அளவு புரிஞ்சுக்கலாம்னு உள்ள போனா கூட அதுக்கான சூழல் என்பது இருக்காது. அப்ப ஆசிரியர்கள் வந்து குழந்தைகளை எந்த அளவு புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு அடையாளம் நம்ம அந்த இடத்துல கவனிக்கணும். அடுத்தது, சிறார்களை எழுத்தாளர்கள் எந்த அளவு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. எல்லா சிறார்களுக்கான எழுத்தை எடுத்து படிக்கிற போது அவங்க சிறார்களை புரிந்துதான் எழுதுகிறார்களா, அல்லது இதற்கு முன்னாடி சிறார் எழுத்தாளர்கள் எல்லாம் எழுதுகிறார்கள், நாமும் எழுதலாம், கவிதை எழுதி முடிச்சாச்சு, நாவல் எழுதி முடிச்சாச்சு, அடுத்தது நீ என்ன சிறார் இலக்கியத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே என்று சிறார் முயற்சிக்காக செய்யக்கூடிய எழுத்துக்களையும் நாம் பார்த்துட்டே இருக்கிறோம். அண்மை இல்லாம தேன் மிட்டாய் அப்படின்னு ஒரு சிறார்களுக்கான ஒரு இதழ் ஆரம்பிச்சோம். படைப்புகளை அனுப்பும் போது எடுத்த உடனே பொய் சொல்லக்கூடாது பாப்பா, இப்படிதான் அனுப்புறாங்க. கூப்பிட்டு சொன்னாலும் அதை அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இல்லை. குழந்தைகளுக்கு என்றால் அதை அறிவுரை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலையில் இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு ஒரு நாளும் அறிவுரைகள் தேவையில்லை. அது அவர்களுக்கு வாழ்ந்து காட்டுவதுதான் சரியான அறிவுரை. ஒரு ஆசிரியர் அன்பாக வகுப்பில் நடந்தால் அந்த குழந்தையும் வெளியில் அன்பாகத்தான் நடந்து கொள்ளும். பெற்றோர்கள் அன்பாக அனுசரித்தால் அந்த குழந்தையும் வெளி உலகத்தில் அன்பாகத்தான் அனுசரிக்கும். இது எதிர்மறையாக அப்பா அம்மா சண்டை, அவங்க போடுற சண்டையில குழந்தைக்கு பாதிப்பு, அது அப்படியே வகுப்புக்குள்ள வரும், அது அப்படியே வெளி உலகத்துக்கு வரும் என்று இந்த மூன்று பேரும் அந்த குழந்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில தான் சிறார் இலக்கியங்களின் பக்கமும் நம்முடைய கவனம் செல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், சிறார்களை புரிந்து கொள்வது மூன்று: வறுமையை கடந்து கொண்டிருப்பவர்கள், வறுமையை கடந்தவர்கள், செல்வ செழிப்பானவர்கள். இரண்டாவதாக பெற்றோர்கள் சிறார்களை புரிந்து கொள்வதும், சிறார்களை ஆசிரியர் புரிந்து கொள்வதும், சிறார்களை எழுத்தாளர்கள் புரிந்து கொள்வதும். எழுத்தாளர்கள் குறைந்தபட்சம் சிறார்களோடு போய் வாழ வேண்டும், கொஞ்ச நேரம் இருக்கணும், அவங்களோட உட்கார்ந்து பேசணும், சாப்பிடணும், சாப்பிடுகிற போது என்ன நடக்குதுன்னு அதை பார்க்கணும், பேருந்தில் வருகிற போது பார்த்த நிகழ்வுகள் ஒரு நாவலாக வருகிறது. அப்படி பார்க்க பார்க்க தான் அந்த சிறுவர்களை பற்றி எழுத்தாளர்களால் எழுத முடியும். ஒரு அறைக்குள் உட்கார்ந்து சிறார்களுக்கான எழுத்தை ஒரு நாளும் எழுதிவிட முடியாது. அடுத்தது பகுதி 2 நான் பேசுவதில். இப்போ சிறார்கள் எந்த வயதுக்கு உரியவர்கள், எந்த வயசு வரைக்கும் நம்ம அவங்கள எடுத்துக்கலாம். இப்ப இவங்க 2 பேருடைய நாவலும் இளையோர் நாவல் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வருது. அப்ப ஏறக்குறைய என்னுடைய கணக்கு பிரகாரம் ஒரு 13-14 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கலாம் சிறார்களுக்கானது. அப்படிங்கும்போது அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பாடலாகவோ சிறுகதையாகவோ நாவலாகவோ குறுநாவலாகவோ வழங்குவது என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்தா தான் அந்த சிறார் இலக்கியம் என்பது அடுத்த கட்டத்திற்கு அது பரிணமிக்கும். இப்ப வயதை திட்டமிடுறோம். இப்போ நேற்று ஒரு நண்பர் கேட்டாரு, 5 வயதுக்கு உட்பட்டவங்க கதை படிக்கிற மாதிரி புத்தகம் இருக்குதா அப்படின்னு. இனிமேல் நான் வேண்டுமா எழுதுறேங்க, நீங்க சொல்லுங்க எத்தனை புத்தகங்கள் வேணுமோ அது உட்கார்ந்து நான் எழுதிடுறேன். கடை வீதியில் இருக்குது. ஒரு புத்தகத்தை கையில் எடுத்தால் 150 ரூபா 120 ரூபா, ஒரே ஒரு வரி தான் இருக்குது அந்த புத்தகத்துல. படமெல்லாம் பிரமாதமா தான் இருக்குது. ஆனா எளிய குடும்பத்திலிருந்து ஒரு அவங்க நாமளே வாங்கலாம்னு நினைக்கிறோம். ரெண்டே ரெண்டு வரி இருக்கு. இந்த ரெண்டே ரெண்டு வரிக்கு 150 ரூபா கொடுத்து அந்த புத்தகத்தை வாங்க முடியுமா? அந்த குழந்தை ரெண்டே நாள்ல அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சு ரெண்டே வரி தான். ஒரு பட்டாம்பூச்சி பறந்து கொண்டு இருந்தது, நான் வேடிக்கை பார்த்து கொண்டு அடுத்த பக்கத்துக்கு போயிடுறாங்க. பட்டாம்பூச்சி அழகா தான் பறந்துட்டு இருக்கு. நீங்க பட்டாம்பூச்சி பாக்குறதுக்கே இல்லாம வகுப்பறைக்குள்ள உட்கார வச்ச முன்னாடி திரும்பவும் புத்தகத்துல கொண்டு போய் தான் பட்டாம்பூச்சி அறிமுகப்படுத்துவேன்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? ஆக அந்த விலை கொடுத்து வாங்குற இடத்துல அந்த 5 வயதுக்கான குழந்தைகளுக்கான இடம் இன்னைக்கு வெற்றிடமா தான் இருக்கு. நீங்க யாராவது எழுதுறதுன்னு ஆரம்பிச்சா 1 முதல் 5 வயது வரைக்கும் பள்ளிக்கூடம் போக வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது எழுதலாம். மிக குறைந்த விலையில கொடுக்கணும். அது கலர்ல வேண்டியதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், குழந்தைகளை கவரணும் அப்படிங்கிறதுக்காக அச்சுக்கூலி வந்து அதிகமா மாறிடுது. நீங்க சொல்கிற மாதிரி அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல லட்சக்கணக்கா விற்கிற இடங்கள்ல விலை வந்து குறைவா கொடுக்க முடியும். ஆனா இங்க 100 காப்பி போடலாமா, 200 போட்டா போதுமா, 300 போட்டா போதுமாங்கிற இடத்துல வந்து விலை என்பது ஒரு பெரிய தடையா இருக்கும். ஆக நாம் எழுதுவதை ஏதாவது ஒரு வழியில குழந்தைகளுக்கு கொண்டு போகிற போது அந்த 5 வயதில் இருக்கக்கூடிய புதிதாக பள்ளிக்கூடம் சென்று எழுது படித்து பழகுகின்ற குழந்தைகளுக்கான கதைகளை உருவாக்குவது என்பது இன்றைக்கான காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. படிச்சது சரித்திரமே இல்லை. குழந்தைகளுக்கு ஏன் அந்த கவருது அப்படின்னா ஒரே செய்தி தான். நாம யாரு குழந்தைகளோடு பேசுவதில்லை, அது யாரு பேசுற மாதிரி இருக்குதோ அங்க போய் உட்கார்ந்துக்கிறாங்க. சுட்டி விகடனுக்கு நீங்க பார்த்தீங்கனால வழி சொல்றாங்க, இன்னும் கிழக்கு திசையில் சென்று மேற்கு திசையில் போனால் நாம் அங்க பார்க்கிறோம், குழந்தைகளா போகலாமா அப்படின்னா எதுக்கு அழகர் பேசுறாங்க, குழந்தை போகலாம் சத்தம் போடுறாங்க இல்லையா? அப்ப நாம எங்க பேச முடியுது? காலையில 8:30 மணிக்கு எல்லாரும் பஸ் பிடிச்சு ஓடுறாங்க, சரியா இருக்குது. 6:30 மணி 7 மணி முடிஞ்சா வீட்டுக்கு வர்றாங்க பெற்றோர்கள். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்க அதை தயார் பண்ண முடியும்?
ஒரு பையனை வந்து இவன் இனிமேல் தேரமாட்டான் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் அப்படின்னு உட்கார்ந்து நான் யோசிச்சு பார்த்தேன், வகுப்புல ஏன் பிடிவாதமா இருக்கிறான், என்ன காரணம்னா பெற்றோர் அதிகாலையில் வேலைக்கு போயிடுறாங்க, இரவு 11 மணிக்கு வந்து சேர்றாங்க. இங்கிருந்து போன உடனே அவனுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ அதனாலதான் பிரச்சனை. இந்த சாமி புடி போன் நம்பரை கொடுத்து 8 மணிக்கு ஆரம்பிச்சா 10 மணிக்கு தான் போனே முடியும். அவ்வளவு தூரம் பேசிட்டே இருப்பாடி, அவ்வளவு நியாயம் பேசுவாடி, எல்லாத்த பத்தியும் ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பா அப்படி. அப்ப இன்னைக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு பேச்சாளரா மாறிட்ட அப்படி. அங்க என்ன காரணம்? பேச்சு. அப்ப எதை எங்கேன்னு கண்டுபிடிக்கிறது தான் நம்முடைய வேலை. அப்ப அந்த குழந்தைகளுக்கான காலம் இவங்க சொன்னதுனால, அந்த சுட்டி வேடன் சொன்னதுனால அந்த திசை மாதிரி அங்க போயிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே இடம் தான். இப்ப குழந்தைகளோட யாருகிட்ட இருக்கு? அப்பா அம்மா கிட்ட இருக்கா, ஆசிரியர்கிட்ட இருக்குதா, சமுதாயத்துக்கிட்ட இருக்குதான்னு பார்த்தா அலைபேசியில் இருக்கு. நீங்க குழந்தை சாப்பாடு ஊட்டும் போது செல்போன் கொடுத்துதான் ஊட்டுறாங்க. நாம எப்படி மாத்த முடியும்? வகுப்பறையில் வந்து எப்படி நீங்க மாத்திருவீங்க? ஆசிரியர் எப்படி மாத்த முடியும்? வெளி சமுதாயத்தை எப்படி மாத்த முடியும்? முதல் தவறே அங்கதான் நடக்குது. அப்ப அப்பா அம்மா கிட்ட ஒரு போதாமை, ஒரு கதை சொல்ல தெரியாது, ஒரு பாடல் தெரியாது, ஒரு சம்பவத்தை சொல்ல தெரியாது, அல்ல சொல்ல தயாரா இல்லை அப்படிங்கிற சமயத்துல அந்த குழந்தை கையில எதுக்கு செல்போனை கொடுத்து சாப்பாடு ஊட்டணும் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப குழந்தை பிறந்த உடனேயே நீங்க செல்போனை கொடுத்து புதுசா காட்சி வடிவத்துல ஒரு காட்டுறீங்க. காட்சி வடிவத்துல காட்டி பழக்கின பின்னாடி அது என்ன உலகமோ உங்க பெற்றோரை ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுறாங்க. எனக்கு செல்போன் தான் வேணும். கல்யாணத்து வீட்டுல செல்போனை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு பாருங்க இந்த இடத்துல கட்டிட்டாங்க அம்மா, இங்க இப்படி கட்டிடுறாங்க. குழந்தை வந்து இங்க வச்சு பார்த்துட்டு இருக்கு. அம்மாவுடைய தேவையே இப்ப இல்லை. அம்மா அதோடைய நெத்தியில என்ன இருக்குது? செல்போன். குழந்தை அதை பார்த்துட்டே சாப்பிடுறது. சரியா புரிஞ்சுங்களா காட்சி? ஆமா, செல்போன் வந்து கையில் காட்டு குழந்தை கையில சிரமங்கிறதுனால அம்மாவுடைய இதுல கட்டிட்டாங்க நெத்தியில. ஆமா, கட்டியாச்சா குழந்தை பார்த்துட்டே மகிழ்ச்சியா பாடுது. யாராவது இளம் தாய்மார்களுக்கு போன் பண்ணும்போது சாயங்கால நேரம் வரும்போது குழந்தை சாப்பிட்டு இருக்குது, எனக்கு சத்தம் அப்படின்னா அது செல்போனை பார்த்துட்டு சாப்பிடுதுங்க அப்படிம்பாங்க. கல்யாணத்து வீட்லயும் நம்ம பாக்குறோம், செல்போனை பார்த்துட்டு தான் குழந்தை சாப்பிடுது. அப்படி இருக்கும்போது இவர்களை வாசிக்க வைப்பது என்பது மிகப்பெரிய சவாலத்தை வரப்போது. இன்னைக்கு இருக்கிறதில்ல, இன்னும் நீங்க 5 ஆண்டு 10 ஆண்டுகள் கழிச்சு இன்னும் பெரிய சவாலத்தை நம்ம சந்திக்க போறோம். இது எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரி நம்ம ஆலோசிப்பதும் பேசுவதும். ஆக சிறார் இலக்கியத்தை பற்றி பேசுகிற போது இந்த அலைபேசியினுடைய தாக்கம், வணிக ஊடகங்களுடைய தாக்கத்தை அனுசரித்து கொண்டுதான் பேசணும். அதனாலதான் வகுப்பறைக்கு வரும்போது செல்போனை தனித்தனியா கழட்டி கொண்டு வரான். நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியா பாகம் பாகமா பிரிச்சு ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொருத்திக்குவாங்க. நீங்க அதெல்லாம் பெரிய, அதெல்லாம் நம்மள கத்துக்க வேண்டிய வரிசை நிறைய இருக்குது. நீங்க வகுப்புல வேணா செக் பண்ணி கண்டுபிடிக்க முடியாம போலாம், ஆனா அவங்களோட அலைபேசி இருக்கும். அதனால நீங்க வந்து இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் சரி பண்றதுக்கு தான் நம்ம சிறார் இலக்கியத்துக்கு தயாராக வேண்டி இருக்கு. இப்ப இந்த அடுத்தது வந்து சக நண்பர்களுடைய தாக்கம். எல்லா நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் மற்ற குழந்தையை சந்திக்கும் போது அவங்களுடைய தாக்கம் வந்து பெரும் தாக்கத்தை குழந்தைகளுக்கு ஏற்படுத்துது. இதை நம்ம சிறார் இலக்கியத்துக்குள்ள எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்கிறோம். அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெற்றோருடைய தாக்கம் மிக அதிகம். எப்படி அதிகம் அப்படின்னா, அம்மாவுடைய எதிர்பார்ப்பு என்பது ஒரு வகையா போயிட்டு இருக்கு, அப்பாவுடைய எதிர்பார்ப்பு இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தால் திருமணம் பண்ணியாச்சு. இப்ப இந்த ரெண்டு துருவங்களை ஒண்ணு சேர்ந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பிறந்த குழந்தை படாத பாடு பட்டுட்டே இருக்கும். அவங்கவுங்க சுதந்திரம் அவங்கவுங்க முக்கியங்கிற இடத்துல எல்லாமே சரிதான். ஆனா இந்த குழந்தைகள் ஏன் இவ்வளவு சிரமப்படுத்தணும் அப்படின்னு பார்க்கிற போது, அந்த குழந்தைகள் யாருகிட்ட அனுசரணை வாங்குவது, யாருகிட்ட சில விஷயங்களை கற்றுக்கொள்வது என்று வரக்கூடிய இடத்துலதான் யாரா ஒருத்தர் ஆதரவாக பேசுகிற பொழுது அந்த இடத்துல சாயக்கூடிய சூழ்நிலையில் அவர் நல்லவரா கெட்டவரா என்றெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை. ஆக நாம் சிறார் இலக்கியம் படிக்கின்ற எழுதுகின்ற பொழுது இந்த மாதிரியான தாக்கங்களோடும் நாம் எழுத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்ப ரெண்டு பகுதி சொல்லிட்டேன். மூன்றாவது பகுதி, இப்ப எதற்காக சிறார் எழுத்துக்கு வந்தோம் அப்படின்னு ஒண்ணு. இப்ப நம்ம எழுத்தாளர் வந்துட்டோம், எதுக்காக நம்ம சிறார் எழுத்துக்காக வந்திருக்கிறோம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாவல் எழுதியாச்சு, சிறுகதை எழுதியாச்சு, கவிதையெல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். கேட்கறாங்களே, என்னது அம்சப்ரியா நீங்க ஸ்கூல்லயே இருந்துட்டு என் சிறார்களுக்காக ஒண்ணுமே செய்யறது இல்லையா அப்படிம்பாங்க. அப்படியா, சரி நம்ம இனி சிறார் இலக்கியத்தை கொஞ்சம் போவோமா அப்படின்ட்டு வந்து ஏதோ ஒரு 10-20 புத்தகங்களை வாங்கி படிச்சுட்டு இது மாதிரி நாமளும் எழுதா அப்படின்னு வருகிற போதுதான் என்ன நடக்குது, அந்த யதார்த்தமே இல்லாம அவங்க குழந்தைகளோடு பழகாம எழுதுகிற போது அது தனியே அப்படியே தெரியும், அந்த எழுத்தை தெரிஞ்சிடும், இது குழந்தைகளோடு கலந்து எழுதுனது, இது இவங்களாக உட்கார்ந்து எழுதியது என்று தெரிந்துவிடும். ஆக குழந்தைகளோடு கலந்து பேசி அவர்களோடு அமர்ந்து எழுதுகிற போது அது சிறப்பாக வந்துடும். அப்ப எழுதுகின்ற பொழுது விருது கிடைக்குது, புகழ் வருகிறது, சிறார்களை பண்படுத்துவது. 3 ஆப்ஷன். இப்போ எது ஏன் சிறார் எழுத்துக்கு வந்த அப்படிங்கிற இடத்துல 3 சாய்ஸ். ஒன்று விருது கிடைக்கிறது, இரண்டாவது புகழ் வருகிறது, மூணாவது சிறார்களை பண்படுத்துவது. Option A, option B, option C. Umaiyavan வந்து பதில் சொல்றாரு, சொல்லுங்க. ஏ பி ரெண்டு தான் அப்படிங்கிறாரு. ஏ இப்போ ஆப்ஷன் கீழே ஏ மற்றும் பி, பி மற்றும் சி, அப்புறம் அனைத்தும். அனைத்தும் சரியா? அப்ப இது யாருக்காக, இந்த சிறார்களுக்காக நம்ம எழுத வர்றோம், யார் எழுதுறாங்க, எப்படி எழுதுறோம் அப்படிங்கிறதையும் கவனிக்க வேண்டியதா இருக்கு. அடுத்தது மூணாவது நோக்கத்திற்காக தான் எழுதுவது என்றால் எது, சிறார்களை பண்படுத்துறதுக்கு தான் நாங்கள் எழுத வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா களப்பணிக்கு சென்றோமா? கேள்வி ஒன்று. இரண்டாவது, குழந்தைகளோடு பேசணுமா? மூணாவது, முதலில் வருவது ஏன் தேவை? முதல்ல ஏன் வரணும்? ஒரு குழந்தை ஓட்டப்பந்தயம் வைக்கிறீங்க, ஏன் முதல்ல வரணும் பரிசு கொடுக்கணும்? முதல் ரேங்க் ஏன் பரிசு கொடுத்துட்டே இருக்கிறீங்க? ஏன் வந்து எல்லா இடத்துலயும் முதல் முதல்ல அவனை தள்ளிட்டே இருந்து கடைசியா இருக்கிறவனை வந்து மன உளைச்சல் பண்ணவே இல்லை, அவன் விலகி ஓடிடுவான், நீங்கயாச்சும் முதல்ல ஏதாச்சும் அப்படின்னு போயிடுவான். அப்ப இந்த முதல் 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 அப்படிங்கிறதுக்கு ஏன் நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அடுத்தது, இப்போ பாகம் 4க்கு வந்துட்டேன். நாம பாடல் அவர் சொன்னார் இல்லையா, உமையவன் சொன்ன மாதிரி பாடல் நிறைய வரும், தேன் மிட்டாய்க்கு வந்துட்டு இருக்கு. ஆனா எல்லாமே அறிவுரை சொல்லக்கூடிய பாடல். எல்லாருமே கவிதை வந்து பாடல் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கவிதை வேற, பாடல் வேற. பாடல் என்பது எதுகை மோனைய பாடுற குழந்தை கூடவே சேர்ந்து பாடணும். அதுல பொருள் இருக்கலாம், இல்லாம கூட போகலாம். அது எதுகை மோனையோடையோ அல்லது அந்த சந்த நயத்தோடையோ கூடவே நம்ம பாட ஆரம்பிச்சிடணும். அப்படி இருக்கணும். நீங்க சினிமா பாட்டை வந்து உங்களையே அறியாம பாடுகிற பாட்டு எத்தனையோ பாட்டு இருக்குது. அந்த பாட்டுல என்ன இருக்கு? ராகம் இருக்கும், இசை இருக்கும், தூண்டுதல் இருக்கும். அப்படி குழந்தைகளுக்கு எழுதுகிற போது கவிதையை எழுதாம பாட்டை கவிதைன்னு நினைச்சிட்டு கவிதையை பாடலாம் நினைத்து கொண்டு குழப்பிக்கொண்டு குழந்தைகளையும் குழப்பாம என்ன செய்யணும்? அறிவுரை சொல்றது, ஆத்திசூடி எடுத்துக்கிறது, மற்ற விஷயங்களெல்லாம் ஏற்கனவே எழுதுறவங்களோட இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு ஒரு விரிவா எழுத ஆரம்பிச்சிடுறது. அது ஏற்கனவே அவங்க எழுதி முடிச்சிட்டாங்களே, நாம ஏன் மறுபடியும் திரும்ப திரும்ப அதை போய் எழுதிட்டே இருக்கிறது? அப்ப குழந்தைகளுக்கான பாடலை எழுதுகிற போது அவர்களுக்கு ஏற்ற மாதிரி 8 வரி 10 வரி ராகத்தோட பாடி முடிச்சிடணும். இல்ல நீளமான பாடலா இருந்தாலும் பரவாயில்ல, அது சிறப்பா பாடுகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத உமையவன் அவர்களும் சொன்ன கருத்து. அடுத்தது சிறுகதையினுடைய நீள அகலங்கள் எவ்வளவு இருந்தா சிறப்பு சிறுகதை அப்படின்னா 100 சொற்கள் அதிகபட்சமா போதும், அவ்வளவுதான். நீ என்ன வேணா சொல்ல நினைக்கிறீங்களோ 100 சொற்களை சொல்லலாம். அதுக்கு மேல நீங்க சொல்ல வேண்டியதுன்னா அடுத்த கதைகளுக்குள்ள போகலாம். ஏன் அப்படின்னா ஒரு இதழ்ல வந்து 100 சொற்கள் இருந்ததுன்னா ஒரு படம் போட்டு குழந்தைக்கு விளக்கம் கொடுத்தா அது போதும். பொதுவாக வந்து படத்தை பார்த்து கதை படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இருந்தாலுமே அந்த அளவு என்பது 100ல இருந்து 150 சொற்களுக்குள்ள இருந்தால் போதுமானது. பெரும் பெரும் கதைகள் வந்து குழந்தைகள் படிப்பதற்கு பொருந்தாது அப்படிங்கிறத என்னுடைய 3 தொகுப்புகள் வெளியிட்டதில் நான் தெரிஞ்சுட்டேன். 3 தொகுப்புல பெரிய பெரிய கதையா இருக்கும். அப்புறம் யோசிச்சது இத்தச்சோட்டு கதை யார் படிப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போதுதான் 150 சொற்கள் அதிகபட்சம். 100 சொற்கள் இருந்தா ரொம்ப மகிழ்ச்சி. 20 சொற்கள் 25 சொற்களுக்குள்ள சின்ன சின்ன கதையா இருந்தா சீக்கிரமா முடிச்சுட்டாங்கிற மாதிரி. ஒரு பாடத்தையே பார்த்தீங்கன்னா ஏன் கைடு தேடிட்டு போறோம்? கைடுல வந்து சின்ன எழுத்துல போட்டிருப்பாங்க, புத்தகத்துல பெரிய எழுத்து, அதையவே அப்படியே கொடுத்திருந்தா கூட ஏன் கைடுக்குள்ள வரோம் சைஸ் சிறுசா தெரியுது, அப்ப சின்ன பகுதியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப குழந்தைகளுக்கு படிக்கிறவுடைய அளவு வந்து மிக குறைவான அளவுல இருக்கிற மாதிரி இருந்தா சிறுகதைகள் நல்லா இருக்கும். அடுத்தது எழுத எடுத்துக்கொள்கிற மையப்பொருள், எந்த செய்தியை நம்ம எடுத்துக்கிறது, நாம பரபரப்பா இருக்கிற விஷயங்களை சொல்வதா, குழந்தைகளுக்கு உண்மையாவே அது பொருத்தமானதா இருக்குதா, தேவைப்படுகிறதா, இந்த காலகட்டத்துக்கு தேவைப்படுதா, நீங்க எந்த காலத்துக்கு எழுதுறீங்க, 2025க்கா 2050க்கா இல்ல 3000க்கா, காலம் கடந்த ஒரு படைப்பு எங்க நிற்கும், காலம் கடந்து நிக்கிறது அப்படிங்கிறது நீங்க எந்த காலகட்டத்துக்காக நீங்க யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத. நீங்க 5 வயசுல பக்கம் இருக்கிற குழந்தைக்கு 10 வயசு வருகிற போது நீங்க இப்ப எழுதி வச்சிருந்தாதான் குழந்தை படிக்கும். அப்ப அந்த காலத்து கடந்து நம்ம நிக்கிற படைப்பு என்பது அங்கதான். அதுக்கப்புறம் யார் மூலமா இந்த படைப்புகளை குழந்தைகளுக்கு எடுத்துட்டு போக போறோம், அதாவது நம்மளே வித்துக்கு போறோமா, அல்லது இலவசமா கொடுக்க போறோமா, அல்லது குழந்தைகிட்ட கூட கதை சொல்ல போறோமா, இப்படி அந்த எடுத்துட்டு போற செய்திகளையும் நம்ம யோசிக்க வேண்டிய கட்டத்துல இருக்கிறோம். எல்லாற்றையும் விட கலை என்பது சுருக்கமாக இருப்பதற்கும் பொய்களற்று இருப்பதற்குமான உத்தரவாதம் தரணும். நம்ம எழுதுறது எல்லாமே பொய்யற்ற உத்தரவாதமா அது இருக்கணும். இது ஏதோ பொய் சொல்லிக்கிறாங்க, கற்பனை கலந்துருக்கிறாங்க, மூட நம்பிக்கையில இல்லாத மாதிரி இருக்கணும். இப்படி சிறார் இலக்கியத்தை பொறுத்தளவுக்கு இவ்வளவு செய்திகளை சொல்லி இருக்கிறோம். குழந்தைகளுக்கு கதை உருவாக்குகிற போது குழந்தைகளுக்கு பொருத்தமான கருத்துக்களை உருவாக்குவது, இலக்குகளை நோக்கி கட்டாயப்படுத்தக்கூடாது. டாக்டர் ஆயிரணும், வக்கீல் ஆயிரணும், ஆசிரியர் ஆயிரணும் அப்படியெல்லாம் திணிக்க கூடாது. நம்ம காலம் வந்து அப்படியெல்லாம் அவங்கள தீர்மானிக்காது. ஏதாவது ஒரு சூழல் அவங்க வந்துருவாங்க. ஆமா, எதுவுமே ஆகக்கூடாது சொன்ன மாதிரி திணிக்க கூடாது. நீ எப்படியாவது டாக்டர் ஆயிரணும், எனக்கு தெரியும் வகுப்புல எவ்வளவு பாடுபட்டு நான் பாடுபட்டேன்னு. அந்த குழந்தைகிட்ட வந்து ஒரு மனசு என்ன சொல்லும்னா, பயாலஜி வந்து சொற்கள் கடினமானதுதான், இவ்வளவுதான் படிக்க முடியும் நம்மளாவே தெரியுது. ஆனா ஒரு வகுப்பாசிரியர் முறையில படிக்க வச்சுதான் ஆகணுங்க. பெற்றோருங்கிற முறையில அவங்க படிக்க வச்சுதான் ஆகணும். பயாலஜி படிக்க வச்சாதான் டாக்டர் ஆக முடியும். ஆனா அது அவங்க பொருந்தாது. அவனோட ஆர்ட்ஸ் குரூப்ல இருந்தா ஸ்டேட் ஃபர்ஸ்ட், பயாலஜி குரூப்ல இருக்கிறதுனால அவங்களால படிக்க முடியாத சிரமங்களா இருக்கும். இப்படி உதாரணத்துக்காக சொல்றேன் நான். எந்த இடத்துல அவங்கள பொருத்தமா இருக்க வைக்க முடியுமோ அந்த இடத்துல அவங்களை பொருத்தமாக அந்த கதைக்களனை தேர்ந்தெடுப்பதும், இலக்குகளை நோக்கி கட்டாயப்படுத்தாமல் அவர்களையே தேர்ந்தெடுத்து அவர்களையே தயார்படுத்துகிற போது அவர்களும் சாதனையாளர்களாக மாறுவார்கள். அவர் இலக்கியமாகவே இருப்பார்கள். அதுதான் உண்மையானது. அடுத்தது, முந்தைய எழுத்தாளர்களை பின்பற்றுவது, எழுத விடுபட்ட செய்திகளை நம்ம எழுதுறோம். முல்லை தங்கராசு ஐயா எழுதி முடிச்சிட்டாரு. அவர் என்ன செய்தி சொல்லாம விட்டுட்டாரு அப்படின்னு அதை கண்டுபிடிச்சோம்னா அங்கிருந்து நம்ம பயணத்தை துவங்கும் போது நம்முடைய படைப்பு உண்மையாவே சிறந்த படைப்பாகவும் புதுமையான படைப்பாகவும் இருக்கும். அடுத்தது, எந்த வயதினருக்காக எழுதுகிறோம் அப்படிங்கிற பட இப்ப சிறார் இலக்கியத்தை பத்தி இவ்வளவு தூரம் நம்ம சுருக்கமா செய்திகளை சொல்லியிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய பயிற்சி கொடுக்க வேண்டிய கருத்து. இருந்தாலும் கூட இன்றைக்கு குறைந்த நண்பர்கள் வந்திருந்தாலும் கூட இது ஒரு ஆக்கபூர்வமான உரையாக எழுத்தாளர்கள் வந்திருக்கிறோம். எதிர்காலத்தில் எழுதக்கூடிய கல்லூரி மாணவர் வந்திருக்கிறாங்க. ஹரிப்பிரியா வந்து இப்போதை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி புதுசா எழுதக்கூடியவங்களுக்கு இது ஒரு ஆக்கபூர்வமான அறிவுரையா இருக்கும். இது அறிவுரை அல்ல, ஒரு வழிகாட்டுதல். இதையெல்லாம் கடந்து புதுசா படைச்சால்தான் அது படைப்பு. இது நாங்கள் சொல்றதெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் என்பதுதான். இந்த வழிகாட்டுதலோடு எனக்கும் சேர்த்துதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன், மற்றவங்களுக்கு இல்லை. இந்த எனக்கும் சேர்த்து பேசிக்கொண்ட இந்த பேச்சுக்கு என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும். வழக்கமா நன்றி உரை வழங்குகிற போது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இரண்டு பேர் தான் இருப்பாங்க. ஒரு நிகழ்ச்சியில வந்து ஒருத்தர் பின்னாடி தள்ளுற பொருத்தமான இடம் நன்றி உரைன்னு நான் சொல்லல. எங்கூட நேற்று ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணார், நீங்க எப்போ நன்றி உரையில தான் இருக்கிறீங்க, உங்களை பின்னாடி தள்ளிட்டே இருக்கிறவங்க கூட புடிச்சுக்க முடியலையே உங்களால அப்படின்னு வாக்குவாதம் கேட்டார். அப்படியெல்லாம் இல்லைங்க, நன்றி உரை என்பது அது ஒரு நிகழ்ச்சியினுடைய நிரல் அது அப்படின்னா அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண அவர் மனசு மாத்திட்டு வந்தார். அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நிகழ்ச்சி என்றால் ஆரம்பத்துல வாழ்த்து பாடல் ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு தான் என்று. ஏன்னா நன்றி என்பது வாழ்நாள்ல எல்லாரும் திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொண்டே இருப்பது, நன்றி என்று சொல்ல காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளவு தூரம் நீங்க உச்சரிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். இதுல எந்த மாற்றமே இல்லை, இது நிரூபிக்கப்பட்ட உண்மை.
நிரூபிக்கப்பட்ட உண்மைதானே சொல்றேன், நன்றி சொல்றத. அதனால நன்றி சொல்வது, இந்த உரையை பேசுறதை விட நன்றி சொல்வது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை உங்களுக்கு என்னுடைய நன்றியுரையும் சேர்த்து இதிலேயே சொல்லிவிடுகிறேன். இன்றைக்கு இந்த வருகை தந்த நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கும் அடுத்ததாக பார்வையாளர்களாக வந்த புதிய மாணவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவோ சிரமங்கள், எவ்வளவோ தடைகள், இத்தனை தடைகளையும் கடந்து இந்த அமர்வுக்கு வந்து அமர வேண்டும் என்று உங்களை தூண்டிய பிரபஞ்சத்திற்கும் உங்களுடைய அக்கறைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கவியரங்கம் இருக்கிறது. அடுத்ததாக 30ஆம் தேதி அன்று கவிஞர் சிற்பி ஐயா அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை, 90 வயதுக்கான ஒரு சிறப்பான நிகழ்வை இதே அரங்கத்தில் நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும். நீண்ட நாட்கள் பிறகு சூலூர் ஆனந்தி அவர்கள் வருகை தந்திருக்கார். மிகச்சிறந்த ஒரு நாவலாசிரியர். அவர் தொகுத்திருக்கிற ஒரு அகராதி என்பது மிக முக்கியமான ஒரு அகராதி. அதை நீங்கள் அவசியம் நீங்கள் அவரிடம் பெற்றுக்கொண்டு அதை படிக்க வேண்டும், பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் சந்திப்போம். இப்போ கவியரங்கம் துவங்குகிறது.